வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இந்த ரெமடி ரொம்ப சிம்பிளான ஒரு ரெமடி. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆண்களுக்கு வந்து குறைபாடு இருக்கக்கூடாது, ஆண்மை நல்லா இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு அருமையான சிம்பிளான ஈஸியான ஒரு ரெமடியாக இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரொம்ப சிம்பிளான ரொம்ப ஈஸியான ஒரு ரெமடி. இது வந்து ஆண்கள் எடுத்துக்கும் போது ரத்தம் அதிகப்படியாக நல்ல ஒரு சுழற்சியை ஏற்படுத்துறதுக்கு வேலை செய்யும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை பெருக்கும். மூணு, ஆண்குறியோடைய அந்த சைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தடிமன் ஆகும். இது தொடர்ந்து ஒரு தொண்ணூறு நாள் எடுத்துக்கலாம். இது தொடர்ந்து எடுத்துக்கலாம், பட் தொண்ணூறு நாள் போதுமானது. குறைஞ்சபட்சம் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள் போதுமானது. அதிகபட்சம் தொண்ணூறு நாள் எடுத்துக்கலாம். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சிம்பிளானது. நாட்டு மருந்து கடையில் பவுடராக கிடைக்கும். முடிஞ்சால் நீங்கள் அதை ரெடி பண்ணுறது ரொம்ப பியூரிட்டியாக இருக்கும். அது கடைகளில் கிடைக்கிறது வந்து சம்பளமாக இருக்கலாம். சரி, இப்போ இதுக்கு என்ன தேவை அப்படின்றத பார்க்கலாம். இதுக்கு தேவையானது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூ பூ வரும் இல்லையா, அந்த பூ வந்து மொட்டு மட்டும் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். இல்லை மொத்த பூவே இருந்தால் ஓகே தான். அந்த பூவை வந்து எவ்வளோ உங்களால் கலெக்ட் பண்ண முடியுமோ கலெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து வெயிலில் போட்டு நல்லா காய வச்சுருங்க. காஞ்சிரும். ஒரு ஒரு வாரம் வெயிலில் போட்டிங்கன்னா முழுமையாக காஞ்சிரும். காஞ்ச பிறகு அதை பவுட்ரு பண்ணிவிட்டு அந்த பவுட்ரு வந்து ஒரு ரெண்டு கிராம் அதிகமாக சேர்த்துக்கணும் தேவையில்லை. காலையில் எந்திரிச்சோடனே ரெண்டு கிராம் வெறும் வயிற்றுல தேனோட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கும் போது நான் சொன்ன மாதிரி ஆண்மை பெருகும், ஆண்குறி தடிமன் ஆகும், ரத்த ஓட்டம் சுழற்சி சூப்பராக இருக்கும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஸோ இந்த மூணு விஷயமும் கிடைக்குதுன்னு சொல்லும்போது விரைப்பு அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வீரியம் அதிகரிக்கிறது, தடிமன் அதிகரிக்கிறதுக்கு இந்த ரெமடி வேலை செய்யும். ரொம்ப சிம்பிளான ரெமடி. ஏன்னா நிறைய பேர் கேட்டுக்கக்கூடிய விஷயம் அதான், ரொம்ப சிம்பிளாக வேணும், ஈஸியாக வேணும், நிறையா காம்பினேஷன்லாம் எடுக்க முடியாதுன்னு சொல்கிறீங்க இல்லையா. ஸோ எனக்கு நல்லா இருக்கே, எனக்கு இன்னும் கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் பண்ணணும், நான் ரொம்ப இதை லைக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த ரெமடி சூப்பராக வேலை செய்யும். யாருனாலும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு காலையில் வெறும் வயிற்றுல எடுக்கிறது ரொம்ப நல்லா ரிசல்ட் கிடைக்கும். அப்படி இல்லாத பட்சத்தில் நீங்கள் ஈவினிங் போல், அதாவது சாப்பிட்டு ஒரு மூணு மணி நேரம் கழித்து மத்தியானம் சாப்பிட்றீங்க, ஒரு ரெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு மணி போல் இதை வந்து தேனில் குழப்பி எடுத்துக்கோங்க. ரொம்ப நல்லா ரிசல்ட்டு. நாற்பத்தெட்டு நாள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இன்னும் அதிகமாக வேணுன்றவங்க தொண்ணூறு நாள் எடுத்துக்கலாம். ஆண்மை பெருக்கும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும், ஆண்குறியோடைய அளவு அதாவது தடிமன் பெரு பெருக்கும். நிறைய பேர் ஒல்லியாக இருக்குது, குச்சியாக இருக்குன்னு சொல்கிறீங்க இல்லையா, ஸோ அந்த தடிமன் வந்து அதிகமாகும். இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நல்ல ரிசல்ட்டு, ரொம்ப நேச்சுரலான ஒரு இது, எந்த பக்க விளைவும் இல்லை.
இதே அடைப்பு இதே கோளாறுகள் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கும் போது இன்னும் அருமையாக நல்லாயிருக்கும். ஏன்னாக்கா செம்பருத்தி பூவை பொறுத்தளவுக்கு இதய வலிமை அதிகரிக்கும், ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தும், ரத்த சுழற்சியை அதிகப்படுத்தும். ஸோ அப்படின்னு சொல்லும்போது ரத்தம் அதிகமாக சுழற்சி அதிகமாகும் போது ஆண்குறியோடைய அந்த விரைப்புத்தன்மை அதிகரிக்கிறதுக்கு இது ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். சரி, ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரிசல்ட்டை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுடைய அந்த அவுட்புட் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு வாரத்துலேயே நீங்கள் அந்த டிஃப்ரெண்ட்டை பார்ப்பீங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வணக்கம்.